அனைவருக்கும்
ரெடி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்தியாயனி. நான் வந்து 7th standard படிக்கிறேன். நான் வந்து புளியந்தோப்பு அப்படிங்கிற ஒரு கதையை படிச்சிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இது உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் பார்க்கலாமே. சரி, ஃபர்ஸ்டில் வந்து ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணோட பேர் வந்து நித்யா. அந்த பொண்ணுக்குன்னா ஒரு மரம்னா ரொம்பவே பிடிக்கும். ஒரு மரம் இருந்தால் அதை வந்து புளிய மரம்னு சொல்லுவாங்க. நிறையா மரம் தான் அது புளியந்தோப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மரத்து பக்கத்தில் தான் அவங்க நிறையா பேர் விளையாடுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி நிறையா பேர் அங்கே தான் விளையாடுவாங்க. விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு நாள் தான், நிறைய நாள்லாம் இல்லை. அண்ட் பெரியவங்களுக்கும் ரொம்ப களைப்பாக இருந்துச்சுன்னா அந்த மரத்தடியில் வந்து நிழல்ல இருப்பாங்க. அந்த மாடுங்களையும் அந்த வேரில் வந்து கட்டி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களை விளையாடணுன்னா அந்த மரத்தை சுற்றியே அந்த ஓடி இந்த ரன் அண்ட் கேட்ச், இந்த பிச்சா அந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். கண்ணாமூச்சி அதெல்லாம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இது மாதிரி நிறையா விளையாடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பழத்தை சாப்பிடணுன்னு ஒரு ஆசை. அது ஒரு ஒரு நாள் கீழே விழுகும். கீழே விழுகும்போது அதை எடுத்து பிரித்து சாப்பிட பார்ப்பாங்க. ரொம்பவே அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த அதை அடித்து பார்க்கலாமே வரும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு இது எடுத்து இப்படியே இழுத்து டப்புன்னு விடுறாங்க. ஒரு கல் எடுத்து அந்த இதில் மாட்டி இழுத்து விடுறாங்க. அங்கேருந்து நிறையா பழங்கள்லாம் விழுகுது. அந்த பழத்தையோட சாப்பிட்டு பார்க்குறவங்க ரொம்ப நல்லாயிருக்கு. அதை அவங்க வந்து வறுத்து சாப்பிடுவாங்க, ஊற வச்சு சாப்பிடுவாங்க, வேக வச்சு சாப்பிடுவாங்க, நிறைய விதமாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இதே மாதிரி இவங்க இந்த மாதிரி இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தாங்கல்ல. அதுக்கப்புறம் இந்த மரத்தை ஆட்டி பார்ப்போமே, நிறைய பழம் வரும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை எல்லாரும் சேர்ந்து இப்படி பிடிச்சி ரொம்ப ஆட்டுறாங்க. அப்போ நிறைய இந்த பழங்கள்லாம் நிறையா வந்து விழுவுது. அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு மழை, பழ மழை அப்படின்னே சொல்லுவாங்க. ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். அந்த பழத்தையும் சாப்பிட்டு பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. அண்ட் வந்து இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இடம் பிடிச்சிருக்கும். இதே மாதிரி எனக்கும் எங்கள் ஊரில் ஒரு இடம் பிடிச்சிருக்கு. இந்த பொண்ணை பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எந்த இடம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நன்றி.